திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் அன்னைப்பத்து. திருச்சிற்றம்பலம். வேத மொழியர்வெண் ணீற்றர்செம் மேனியர் நாதப் பறையினர் அன்னே என்னும். நாதப் பறையினர் நான்முகன் மாலுக்கும் நாதரின் நாதனார் அன்னே என்னும். கண்ணஞ் சனத்தர் கருணைக் கடலினர் உள்நின் றுருக்குவர் அன்னே என்னும். உள்நின் றுருக்கி உலப்பிலா ஆனந்தக் கண்ணீர் தருவரால் அன்னே என்னும். நித்த மணாளர் நிரம்ப அழகியர் சித்தத் திருப்பரால் அன்னே என்னும். சித்தத் திருப்பவர் தென்னன் பெருந்துறை அத்தரானந்தரால் அன்னே என்னும். ஆடர பூணூடை தோள்பொடி பூசிற்றோர் வேடமிருந்தவார் அன்னே என்னும். வேடமிருந்தவா கண்டு கண்டென் உள்ளம் வாடுமிது என்ன அன்னே என்னும். நீண்ட கரத்தர் நெறி தரு குஞ்சியர் பாண்டி நன்னாடரால் அன்னே என்னும். பாண்டி நன்னாடர் பரந்தெழு சிந்தையை ஆண்டன்பு செய்வரால் அன்னே என்னும். உன்னற்கரிய சீர் உத்தர மங்கையர் மன்னுவதென் நெஞ்சில் அன்னே என்னும். மன்னுவதென் நெஞ்சில் மாலயன் காண்கிலார் என்ன அதிசயம் அன்னே என்னும். வெள்ளைக் கலிங்கத்தர் வெண்திரு முண்டத்தர் பள்ளிக்குப் பாயத்தர் அன்னே என்னும். பள்ளிக்குப் பாயத்தர் பாய்பரி மேல் கொண்டென் உள்ளம் கவர்வரால் அன்னே என்னும். தாளி அருகினர் சந்தனச் சாந்தினர் ஆளெம்மை ஆள்வரால் அன்னே என்னும். ஆளெம்மை ஆளும் அடிகளார் தம் கையில் தாளம் இருந்தவார் அன்னே என்னும். தையல் ஓர் பங்கினர் தாபத வேடத்தர் ஐயம் புகுவரால் அன்னே என்னும். ஐயம் புகுந்தவர் போதலும் என்னுள்ளம் நையும் இது என்ன அன்னே என்னும். கொன்றை மதியமும் கூவில மத்தமும் துன்றிய சென்னியர் அன்னே என்னும். துன்றிய சென்னியின் மத்தம் உன் மத்தமே இன்றெனக் காணவார் அன்னே என்னும். துன்றிய சென்னியின் மத்தம் உன் மத்தமே இன்றெனக் காணவார் அன்னே என்னும். இன்றெனக் காணவார் அன்னே என்னும். இன்றெனக் காணவார் அன்னே என்னும். இன்றெனக் காணவார் அன்னே என்னும். இன்றெனக் காணவாறு அன்னே என்னும். திருச்சிற்றம்பலம். மணிவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.